Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினைந்து பார்க்கலாம். F from capital N to capital N. Capital என்னன்னா இயல் எண். இயல் எண் வந்து ஒன்னுல இருந்தே தொடங்கும். என்ற சார்பானது f of x equal to மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு x belongs to capital N என வரையறுக்கப்பட்டால் அப்படின்னு கொடுத்துக்கிட்டு மூணு சப்டிவிஷன் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். என்ன கேட்குறாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணின் நிழல் உருக்களை காண்க. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல எக்ஸுக்கு பதில் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு பிரதியிட்டா என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் நிழல் உருக்கள். ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸை எழுதிக்கலாம். F of x equal to மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு. ஃபர்ஸ்ட் நான் எக்ஸுக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிட போறேன். ஓகேங்களா? அப்போ எஃப் ஆஃப் ஒன்று மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் ஒன்று கூட்டல் இந்த ரெண்டு, மூணையும் ரெண்டையும் பெருக்குனா மூணு, அப்புறவு கூட்டல் ரெண்டு, மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இனி எக்ஸுக்கு பதில் ரெண்டு அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு இங்க மூணு, எக்ஸுக்கு பதில் ரெண்டு கூட்டல் இங்க ரெண்டு. ஓகே, மூணு ரெண்டு ஆறு கூட்டல் ரெண்டு, ஆறையும் ரெண்டையும் கூட்டினா எட்டுன்னு கிடைக்கும். இனி எக்ஸுக்கு பதில் மூணு அப்படின்னு பிரதியிட போறேன். அப்போ எஃப் ஆஃப் மூணு is equal to மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் மூணு கூட்டல் ரெண்டு, மூணு ஒன்பது கூட்டல் ரெண்டு, ஒன்பதையும் ரெண்டையும் கூட்டினா பதினொன்று அப்படின்னு கிடைக்கும். இப்போ கொஸ்டின்ல கேட்டிருக்க மூணுக்கும் நிழல் உருக்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப எழுதிக்கலாம் ஒன்று ரெண்டு மூணின் நிழல் உருக்கள் முறையே. இதே வரிசை எடுத்து எழுதிக்கணும். அஞ்சு எட்டு பதினொன்று, அதாவது ஒன்றுக்கு அஞ்சுன்னு அர்த்தம், ரெண்டுக்கு எட்டு, மூணுக்கு பதினொன்று, அதுதான். சரிங்களா? அப்போ அஞ்சு கமா எட்டு கமா பதினொன்று ஆகும். இப்படி எழுதிருங்க. ஓகேங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் இருபத்தொன்பது மற்றும் ஐம்பத்தி மூணின் முன்னுருக்களை காண்க. அதாவது இங்க எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பை கொடுத்துக்கிட்டு எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, செகண்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் அந்த எஃப் ஆஃப் எக்ஸை எழுதிக்கலாம். F of x equal to மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஃபர்ஸ்ட் இருபத்தொன்பதுன்னு பிரதியிட போறேன். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் இருபத்தி ஒன்பது, அந்த பக்கம் என்னது இருக்கு, மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு. இப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ இதை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பிளஸ் ரெண்டை இங்கே கொண்டு வந்துடலாம். இங்கே ஆல்ரெடி இருபத்தொன்பது இருக்கு, பிளஸ் ரெண்டு இங்கே வந்துன்னா மைனஸ் ரெண்டு, அங்கே இனிமே மூணு எக்ஸ் அது மட்டும் இருக்கும். இருபத்தொன்பதுலேருந்து ரெண்டை கழிச்சா இருபத்தி ஏழு. இப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய மூணு பெருக்கல்ல இருக்கு, சமத்துங்க இந்த பக்கம் வந்து நான் வகுத்தல். அப்போ பை போட்டுக்கிட்டு மூணை கீழே எழுதிருங்க. இப்போ மூணாவது எப்படி கேன்சல் ஆகும், ஒரு மூணு மூணு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது, ஒன்பதுன்னு கிடைக்குது.
இனி எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஐம்பத்தி மூணு அப்படின்னு பிரதியிட போறேன். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஐம்பத்தி மூணு is equal to மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு எழுதிக்கலாம். மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் மட்டும்தான் ஐம்பத்தி மூணு, பாக்கி என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்போ ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு இங்கே வந்துன்னா மைனஸ் ரெண்டு, அங்கே இனிமேல் மூணு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஐம்பத்தி மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஐம்பத்தி ஒன்று, எக்ஸை மட்டும் அங்கே வச்சுக்கோங்க. மூணு பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தல். அப்போ பைக்கு கீழே மூணு. இப்போ இது மூணாம் எப்படி கேன்சல் ஆகும்? ஒரு மூணு மூணு, அஞ்சுல மூணு ஒரு வாட்டி தான், பாக்கி ரெண்டு. இப்போ இது இருபத்தி ஒன்று. இனி ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? பதினேழு அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? அப்போ எப்படி எழுதிக்கலாம்? இருபத்தொன்பது மற்றும் ஐம்பத்தி மூணின் முன்னுருக்கள் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இருபத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி மூன்றின் முன் உருக்கள் முறையே இருபத்தொன்பதுக்கு ஒன்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஒன்பது மற்றும் ஐம்பத்தி மூணுக்கு பதினேழுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், பதினேழு ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இதுதான் இதோட ஆன்சர். இனி தேர்ட் சப்டிவிஷன் சார்பின் வகையை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த சார்புன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நீங்க அம்புகுறி படம் வரையணும். அம்புகுறி படம் வரைகிறதுக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? F from N to N, அதாவது ரெண்டு சைடுமே என் தான். சரிங்களா? அப்போ பிரச்சனையே கிடையாது. இந்த சைடும் என் தான், இந்த சைடும் என் தான். ஓகே, என்னன்னா இயல் எண், இது ஒன்னுல இருந்தே தொடங்கும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா. இங்கே எக்ஸோட மதிப்பு ஒன்று ரெண்டு மூணுன்னு தான் பிரதிட்டு இருக்கோம். அதனால இப்படி எழுதிக்கிட்டு எக்ஸட்ரா போட்டுருங்க. சரிங்களா? இனி இந்த சைடும் ஒன்னுல இருந்து தான் தொடங்கும். இங்க வந்து அஞ்சு எட்டு பதினொன்னு இருக்கு. அதனால எக்ஸட்ரா போட்டுட்டு அஞ்சு, அடுத்த எக்ஸட்ரா போட்டுக்கிட்டு எட்டு, அடுத்த எக்ஸட்ரா போட்டுக்கிட்டு பதினொன்று. இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்த எக்ஸட்ரா போட்டுருங்க. ஓகேங்களா? அப்புறமாட்டு நடுவில் எஃப் வரும். இப்போ பாருங்க, ஒன்றுன்னு பிரதிக்கிட்டா அஞ்சு கிடைக்குது. இங்க ஒன்றுன்னா அங்க அஞ்சு, கோடு போட்டுட்டு நடுவில் அம்புகுறி. ரெண்டுன்னு பிரதிக்கிட்டா எட்டு, இங்க ரெண்டுன்னா அங்க எட்டு. அடுத்த மூணுன்னு பிரதிக்கிட்டா பதினொன்று, இங்க மூணுன்னா அங்க பதினொன்று. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது ஒன்றுக்கொண்டான சார்பா இல்லையான்னு பார்க்கலாம். ஒன்றுக்கொண்டான சார்புனா இந்த சைடு பார்க்கணும். இந்த சைடுல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க நிழல் உரு இருந்துன்னா அது ஒன்றுக்கொண்டான சார்பு. பாருங்க, இங்க இருக்கக்கூடிய மூன்று உறுப்புக்குமே, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மூன்று உறுப்புக்குமே அங்க வந்து நம்மளுக்கு நிழல் உரு இருக்கு. பாத்தீங்களா? அப்ப இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் கண்டிப்பா நிழல் உரு இருக்கும். அதனால இது வந்து ஒன்றுக்கொண்டான சார்பு எழுதிக்கலாம். இந்த சைடு வந்து என்ன தானே இருக்கு. அப்போ எண்ணில் உள்ள வெவ்வேறு, வெவ்வேறுனா ஒன்னு ரெண்டு மூணு, இது மூணுமே வெவ்வேறான எண்கள் தானே. அதனால வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில், இந்த சைடை துணை மதிப்பகம் அப்படின்னு சொல்லலாம். துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது. சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடில் இருக்கக்கூடியது நிழலுரு, இந்த சைடில் இருக்கக்கூடியது முன்னுரு. நிழலுரு உள்ளது. எனவே நடுவில் என்ன எழுதியிருக்கோம்? எஃப். எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. இனிமே மேல் சார்பான்னு பார்க்கலாம். மேல் சார்புனா இந்த சைடு பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க முந்நூறு இருந்துன்னா அது மேல் சார்பு. இப்ப பாருங்க, அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கு. அஞ்சு எட்டு பதினொன்னு. அப்ப இது குறைய வாய்ப்பே இல்லை. அதனால ஒண்ணுக்கும் அஞ்சுக்கும் இடையில இருக்கக்கூடிய எண்களுக்கு நம்மளுக்கு அங்க முந்நூறு இருக்காது. அஞ்சுக்கும் எட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறுப்புக்கு அங்க முந்நூறு இருக்காது. அப்போ இந்த சைட்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க முந்நூறு இருக்காது. அதனால இது மேல் சார்பு இல்லை. எழுதிக்கலாமா? ஓகே, இங்கேயும் எண் தான். அப்போ எண்ணில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் இந்த சைடை மதிப்பகம் அப்படின்னு சொல்லலாம். எழுதிக்கலாம். மதிப்பகத்தில் முந்நூறு இல்லை. எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை. சரிங்களா? மேல் சார்பு இல்லாட்டா அது உட்சார்பா இருக்கும். ஓகேங்களா? அப்ப எழுதிக்கலாம், எஃப் ஆனது உட்சார்பு ஆகும். ஓகே, இனி ஃபைனலா ஆன்சர் எடுத்து எழுதிக்கணும், எந்த வகை சார்புன்னு. இது வந்து என்ன சார்பா இருக்குது? ஒன்றுக்கொன்றான சார்பாகவும் இருக்குது, உட்சார்பாகவும் இருக்குது. அப்ப எழுதிக்கலாம், தேர்ஃபோர் எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் உட்சார்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. புக்கை மனப்பாடம் பண்ண தேவையே கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை இந்த மாதிரி எழுதிருங்க. சரிங்களா? இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.